ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா உருளைக்கிழங்கு பட்டாணி போட்டு சப்பாத்தி பூரிக்கு மசாலா தான் ரெடி பண்ண போகிறேன். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னா உருளைக்கிழங்கும் பட்டாணியும் வேக வச்சு வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வானல் நல்லா ஹீட் ஆனதும் நமக்கு போதுமான அளவு ஆயில் போட்டுக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. கடுகு, ஜீரகம், சோம்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இந்த மூணையும் ஆட் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நல்லா வதங்கிறதுக்கு சால்ட் ஆட் பண்ணிடலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம போதுமான அளவுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணிடலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம தக்காளி ஆட் பண்ணிடலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். தக்காளி வேங்கிறதுக்காக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிடலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்க, நல்லா வதங்கிருச்சு, வெந்துருச்சு தக்காளி எல்லாமே. இப்போ நம்ம மசாலாலாம் ஆட் பண்ணிடலாம். கரம் மசாலா ஒரு ஸ்பூன், சில்லி பவுடர் அரை ஸ்பூன். ஏன்னா ஒரு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன் இல்லையா, அதனால லைட்டாக தான் மசாலாலாம் ஆட் பண்ணுறேன். இப்போ குழம்பு மிளகாய்த்தூள் நமக்கு போதுமான அளவு ஆட் பண்ணிடலாம். குழம்பு மிளகாய்த்தூள் இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு இப்போ எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போது நம்ம உருளைக்கிழங்கு பட்டாணி எல்லாம் ஆட் பண்ணிடலாம். இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது நம்ம பெருங்காய பவுடர் ஆட் பண்ணிடலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு five to six minutes low ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். சும்மா லைட்டாக தண்ணி ஆட் பண்ணிடுறேன் அதில். ஏன்னா ரொம்ப ட்ரையாக இருந்தாலும் சப்பாத்தி பூரிக்கெலாம் வச்சு சாப்பிட இதுவாக இருக்கும். ஓரளவுக்கு லிக்விடாக வச்சா நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே சூப்பரான உருளைக்கிழங்கு பட்டாணி மசாலா ரெடி ஆயிடுச்சு. என்னோடய ஸ்டைலில் பூரி சப்பாத்திக்கு நான் இப்படி தான் ரெடி பண்ணுவேன். நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் யாராவது புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் இந்த ரெசிபி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, bye bye, see you, take care.